குழந்தைகளுக்கு முருகனின் அருள் இயற்கையாகவே கிடைக்கும் இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் முருகனின் பக்தர்களாக இல்லை என்றாலும் முருகனின் அருள் கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது பன்னிரண்டு மாதங்களில் ஒன்றான வைகாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகனின் அருள் கிடைக்குமாம் இது எதனால் என்றால் முருகன் அவதரித்த மாதம் தான் வைகாசி இவர் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பார் அதனால் இந்த மாதம் முழுவதும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முருகனின் அருள் முழுவதும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது அதிலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகன் மீது பக்தி